ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான ஒரு மார்னிங் டு ஈவினிங் ருட்டீன் தான் பார்க்க போகிறோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அவகேடோ கொடுக்கலான்னு கட் பண்ணி ஹனி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு டீஸ்பூன் தான் சாப்பிட்டா, அதுக்கப்புறம் சுத்தமாக சாப்பிடவே இல்லை. சரி கொஞ்ச நேரம் ப்ளே டைம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஹோல் ஏரியாவையே மெஸ்ஸி பண்ணிட்டேன். நீங்களே பாருங்களேன் என்னெல்லாம் பண்ணுறான்னு. சரி நாங்களும் கொஞ்ச நேரம் எக்ஸ்ப்ளோர் பண்ணட்டும்னு விட்டுருவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபுட்ஸ் எல்லாம் கொடுத்து பார்ப்போம். இந்த மாதிரி பொரி அந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணட்டும், டச் அண்ட் ஃபீல் பண்ணி பழகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் குயிக்காக ஒரு பாத் எடுக்கலான்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒரு கொஞ்ச நேரம் ப்ளே பண்ணுவாள். இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு குட்டி நேப் எடுப்பாள். அப்புறம் லஞ்ச் சாப்பிட்டு ஈவினிங் போல் கொஞ்சம் வாக்கிங் வெளியே கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு அங்கே ஒரு கிரவுண்ட் மாதிரி இருக்கும். அங்கே ஸ்கேட்டிங் சைக்கிளிங்லாம் போயிட்டுருப்பாங்க. அதை கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு ஹாய் பாய் சொல்லிகிட்டு இருப்பாள். அது அப்புறம் எக்கு கொண்டு போயிருப்பேன். எக்கு சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவோம். பாய் பாய்.